மகான்கள்லாம் யார் தெரியுமா? முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தை பெற்று முருகப்பெருமானிடத்திலே இருந்து மந்திர வார்த்தைகளை விஞ்ஞானத்தால் அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அந்த மந்திர வார்த்தைகளை எல்லாம் இணைத்து மனிதர்களாக பிறந்த நமக்கு என்னெல்லாம் வேணும், எதையெல்லாம் நாம் கேட்க தவறுவோமோ, எதையெல்லாம் நான் கேட்க மறப்போமோ, அதையெல்லாம் அவர்கள் மறக்காமல் அவர்கள் தவறாமல் அந்த கவச பாராயணத்தில் இணைச்சு வச்சிருக்காங்க. அவர்களுக்கு கிடைத்த அந்த கவச பாராயணம் என்பது முருகப்பெருமான் அருளிய மந்திர கொத்து. அதனால இந்த கவச பாராயணத்தை படிக்க தெரிந்தவர்கள் நன்றாக சத்தமாக படித்து, படிக்க தெரியாம இருப்பாங்க இல்லையா, அவர்கள் காதுகளில் விழுகின்ற வண்ணம் படிக்க வேண்டும். இது நாம் செய்ய வேண்டிய இரண்டாவது பணி.